ஓகே, மற்றும் ஒரு Spoken English கிளாஸில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து கொள்கின்றோம். அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மீண்டும் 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 நன்றிகளை தெரிவித்த வண்ணமாக, ஏன்னு சொன்னால் நிறைய மாணவ மாணவிகள் கட்டாயம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. உண்மையில பார்க்கக்குள்ள கடை சந்தோஷமாகிக்குது. எங்களை மோட்டிவேட் பண்ண பண்ணுறதால இந்த வீடியோவை தொடர்ச்சியாக செய்யணும் போல் எங்களுக்கு தோணுகின்றது. ஆகவே இன்றைக்கு வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி பேச போகின்றோம். அதே நேரம் வந்து நாளை புதன்கிழமையிலிருந்து உங்களுக்கு முப்பது நாள் ஆங்கிலம், அதாவது Spoken English class செய்கிறதாக நாங்கள் முடிவெடுத்துக்கின்றோம். அதில் அதனால் வந்து வீடியோக்களை வந்து தொடர்ச்சியாக பார்த்துக்கொள்ளுங்க. முப்பது நாள் நீங்கள் முடியும் போது ஆங்கிலம் நீங்கள் நூறு வீதம் பேசுவீர்கள் என்பதற்கு நாங்கள் நூறு வீதம் உத்தரவாதம் தருகின்றோம். ஓகே, இன்றைக்கு ஆங்கிலத்தில் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி தான் பேச போகிறோம். கட்டாயம் வாங்க பார்ப்போம். ஓகே, இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ இந்த அடிக்கடி பேசுகிற வார்த்தை தான், நீ என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சொல்கிறோம் இல்லையா, நீ என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவனுக்கு அவளை ரொம்ப பிடிக்கும், என்னுடைய மகனுக்கு சாக்லேட்டுன்னா ரொம்ப பிடிக்கும், என்னுடைய அப்பாவுக்கு வந்து எங்களோட அம்மாண்டா ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லி நம்ம இப்படி சொல்கிறான ரொம்ப பிடிக்கும், அளவில்லாத ஒரு ஆசை, அளவே இல்லை, ஆசைக்கு அளவே இல்லாமல் ஒன்றுக்கு ஆசைப்படுறோம்னு சொன்னால் அந்த ஆசையை சுட்டி காட்டுறதுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்றேன்னு சொன்னால் ஃபொண்ட் ஆஃப். என்ன சொல்ற? Fond of. Fond of அப்படின்னு சொன்னால் அளவில்லாத ஆசை, அளவில்லாத ஆசையை இப்போ பார்க்க போறீங்க. இப்போ பாருங்க, I am fond of you அப்படின்றா நீ என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும். I am fond of you, நீ என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும். அல்ல அல்லது எப்படி எடுத்துக்கொள்ளலாம் மீனிங்க, நான் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், இப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். கிளியரா புள்ளியல்? அடுத்து பாருங்க எப்படி சொல்லுது, அளவில்லாத ஆசை. ஃபொண்ட் ஆஃப் அப்படின்னா அளவில்லாத ஆசை. இதை ஆங்கிலத்தில் எப்படி நம்ம பேச போகின்றோம் என்பதை நீங்க கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க. பார்க்கும்போது வீடியோ ஸ்கிப் பண்ணாம கண்டினியூவாக பார்த்துக்கொள்ளுங்க. கட்டாயம் இந்த வீடியோ புதுசாக பார்க்குற அனைத்து மாணவ மாணவிகள் மற்றும் நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவரும் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாம். கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ பார்ப்போம். முதலாவது இதுக்கு என்ன செய்யணும்னா பிள்ளைகள், முதலாவது சப்ஜெக்ட் போடணும். சப்ஜெக்ட் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், ஆங்கிலத்தில் என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். முதலாவது சப்ஜெக்டை போடுங்க. ரெண்டாவது இந்த ஏம் இஸ்ஸாவில் ஒன்றை போடணும். ஒன்று ஏம போடலாம், அல்ல இஸ்ஸை போடலாம், அதை ஆவை போடலாம். ஆனால் ஏமை எங்க பயன்படுத்துற, இஸ் எங்க பயன்படுத்துற, ஆவை எங்க பயன்படுத்துறன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கிளியரா? அடுத்து பாருங்க, ஃபொண்டை போய் யூஸ் பண்ணுங்க. ஃபொண்டை ஃபொண்ட் என்ன? அளவில்லாத ஆசை. அதுக்கு அடுத்தது நீங்க ஆப்ஜெக்டை நீங்க யூஸ் பண்ணலாம். கிளியரா புள்ளியல்? ஆப்ஜெக்ட்னா யாரில் அளவில்லாத ஆசை வச்சுக்கிங்க, அவரை தான் நீங்க சுட்டி காட்ட போறீங்க. பாருங்க, இப்ப இப்போ ஐ வந்துட்டுன்னு சொன்ன புள்ளிய நீங்க ஏம போடணும். ஐ வந்து என்ன போடணும்? ஏம போடணும். ஐயை கண்டாலே ஏம் தான் யூஸ் பண்றது, வேற எதையுமே யூஸ் பண்றது இல்லை. அடுத்து பாருங்க, அப்போ he, she, It singular name. Singular நேம்டா ஒருமை பெயர்கள். இப்போ உதாரணம் சொல்றேன், my father. My father என்பது என்ன? ஒருமை பெயர். My mother. My mother என்பது என்ன? ஒருமை பெயர். The dog. The dog என்பது என்ன பிள்ளைகள்? ஒருமை பெயர். My child, என்னுடைய பிள்ளை என்பது என்ன? ஒருமை பெயர். இவ்வாறான ஒருமை பெயர்களை சுட்டி காட்டும் போது கட்டாயம் நீங்க பயன்படுத்துறது இஸ். நல்லா விளங்கா பிள்ளைகள்? இப்போ ஐயை கண்டீங்கன்னா நீங்க என்ன போவீங்க? ஐக்கு என்ன பயன்படுத்தணும்? Am. He, she, it singular name, ஒருமை பெயர்களுக்கு என்ன பண்ணணும்? இஸ். அடுத்த you. You ரெண்டு கருத்து இருக்கு. நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், ஒன்று நீ அல்லது நீங்கள். அந்த யூவை கண்டாங்களோ. அடுத்த வி. வி என்றால் நாங்கள், தே அவர்கள். அடுத்த புளூரல் நேம். புளூரல் நேம் என்றா பன்மை பெயர்கள். இந்த பன்மைக்கு வந்து என்ன போடணும்னு சொன்னா புள்ளிய நீங்க ஆவை போடணும். இது விளங்கிட்டா உங்களுக்கு கிளியரா? முதலாவது என்ன சொன்ன நான்? ஐயை கண்டீங்கன்னா நீங்க ஏம போடுவீங்க. He, she, it அடுத்த சிங்குலர் நேம், ஒருமை பெயர்களை நீங்க கண்டுட்டீங்க சொன்னா இஸ் போடணும். அடுத்த you, we, தே அடுத்த புளுரல் நேம் பன்மை பெயர்கள். இவங்களை நீங்க கண்டீங்கன்னா என்ன போடணும்? ஆ போடணும். கிளியரா பிள்ளைகள்? இதை தொடர்ந்து என்ன வருவார்? ஃபொண்ட் வருவார். அடுத்து ஆப்ஜெக்ட் நீங்க போடணும். இப்ப நான் ஒரு வசனம் எழுதியும் பாருங்க. ஐ வந்துட்டார். ஐ வந்து என்ன வரணும்? எந்த வரணும். இப்ப நான் ஒன்னில அளவில்லாத ஆசை வச்சுக்கிறேன். நான் ஒன்னில அளவில்லாத ஆசை வச்சுக்கிறேன். அல்லது நீ என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எப்படி சொல்லணும்? நீ என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப ஐ அம் ஃபொண்ட் ஆஃப், நான் அளவில்லாத ஆசை வச்சுக்கிறேன். யாரில் அளவில்லாத ஆசை வச்சுக்கிறேன்? ஒன்னுல. அப்ப என்ன போடணும்? You. I am fond of you. நான் ஒன்றில் அளவில்லாத ஆசை வச்சுக்கிறேன். அல்லது நீ என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரெண்டு கருத்தும் வரும் இதுக்கு. கிளியரா பிள்ளைகள்? நான் ஒன்றில் அளவில்லாத ஆசை வச்சுக்கிறேன் அல்லது நீ என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய வந்து பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்ப ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அடிக்கடி பாவிக்கிற வார்த்தை இந்த வார்த்தை தான். கிளியரா பிள்ளைகள்? இப்போ பாருங்க, He is fond of. He வந்து என்ன வருவார்? இஸ் வரணும். ஏன் ஒருமை தானே? He is fond of. அவன் அளவில்லாத ஆசை வச்சுக்கிறான். அவன் யாரில் அளவில்லாத ஆசை வச்சுக்கிறான்? மீ, என்னில. அப்ப என்ன சொல்றோம்? He is fond of me. அவன் என்னில அளவில்லாத ஆசை வச்சுக்கிறான். விளங்கிட்டா மக்கால்? Okay, he is fond of me. அவன் என்னில் அளவில்லாத ஆசை வச்சுக்கிறான். அல்லது எப்படி இதில் வேற கருத்து எடுக்கலாம்? என்னண்டா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை ரெண்டாவது கருத்து எப்படி எடுக்கிற? கடைசி ஆப்ஜெக்டை வச்சு நீங்க எடுத்தா சரி. பாருங்க, ஒன்னுண்டா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், ஒன்னுண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னண்டா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். கிளியரா பிள்ளைகள்? அடுத்த பாருங்க, she is fond of.
அவள் அளவில்லாத ஆசை வச்சுக்கிறாள். பாருங்க, சி சப்ஜெக்ட் பேஸ்ட் போறேன், அடுத்து இஸ் போறேன், அடுத்து ஃபோன் போய் போறேன். கிளியரா? ஆப்ஜெக்ட் என்ன? ஹேமம் அல்ல ஹே மதர். ஹே மதர்ண்டா நெத்த படிச்ச நாம ஹேண்ட் என்ன? அவளுடைய. கிளியரா? ஹே மதர் அவளுடைய அம்மாவில. பாருங்க, she is fond of, அவள் அளவில்லாத ஆசை வச்சுக்கிறாள், அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். யாரை ரொம்ப பிடிக்கும்? அவளுடைய அம்மாவை. கிளியரா? இப்ப பாருங்க, அவளோட அம்மாண்டா அவளுக்கு ரொம்ப பிடிக்குமாண்டாப்பா. நம்ம பேசக்குள்ள சொல்லுவோமே, டே அவளோட அம்மாண்டா அவளுக்கு கடுமையா பிடிக்குமா, அவனுண்டா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம அதை பிரிக்கலாம் விட்டுடுங்க. இப்படியெல்லாம் நம்ம பேச்சு வழக்கில் நிறைய பேசுவோம் தானே. அப்பாறான வார்த்தைகளை பயன்படுத்துறது தான் இதை நம்ம பயன்படுத்துறோம். கிளியரா புள்ளியல்? பாருங்க, she is fond of, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். யாரை ரொம்ப பிடிக்கும்? ஹேமம், அவளுடைய அம்மாவை அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். கிளியரா? அடுத்த பாருங்க, it is fond of. It போட்டிங்க சப்ஜெக்ட், அதை இஸ் போட்டிங்க, அந்த fond of போட்டு பாருங்க. It is fond of, அதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்? அஸ். அஸ்ண்டா எங்களை. அதுக்கு எங்களை ரொம்ப பிடிக்கும் அல்லது எங்களுக்கு அதை ரொம்ப பிடிக்கும். இப்படி நீங்க எடுத்துக்கொள்ளலாம். கிளியரா பிள்ளைகள்? அடுத்து யூ வந்தன வருவார், ஆ வருவார். அப்ப பாருங்க, you are fond of, உனக்கு ரொம்ப பிடிக்கும் அல்லது என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு கருத்தும் எடுக்கலாம். ஒன்று நீ என்றும் எடுத்துக்கலாம், அடுத்து நீங்கள் ரெண்டும் எடுத்துக்கலாம். உனக்கு ரொம்ப பிடிக்கும் அல்லது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்? மீ, என்னை. கிளியரா? You are fond of me, உங்களுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும் அல்ல நான் உங்களுக்கு ரொம்ப விருப்பம். கிளியரா புள்ளியே? அடுத்த பாருங்க, they are fond of. They are fond ஆஃப்ண்டா அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அல்ல அவர்களுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கும். யார் அவங்களுக்கு ரொம்ப விருப்பத்துக்குரியாக்கள்? காமில். இப்ப பாருங்க, they are fond of Kamil, அவர்களுக்கு காமில் என்றா ரொம்ப பிடிக்கும். கிளியரா புள்ளியல்? ஈஸியா ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ளலாம் புள்ளியல். ஆங்கிலம் கற்றுக்கொள்வது கஷ்டம்னு யாருமே நினைக்க வேண்டாம். நாளையிலிருந்து உங்களுக்கு முப்பது நாள் Spoken English class கண்டினியூவாக நாங்கள் செய்ய இருக்கின்றோம். தயவு செய்து அனைவரும் இதில் மாணவ மாணவிகளும் கற்றுக்கொள்ளலாம், ஏனையவர்களும் இது ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ளலாம். முப்பது நாள் நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்ப்பீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக முப்பத்தி ஓராவது நாள் நீங்கள் ஆங்கிலம் நூறு வீதம் பேசலாம். விளங்குதா பிள்ளைகள்? அவை வீடியோவை தொடர்ச்சியாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கொள்ளுங்க. எங்களோட டெக்னாலஜியில் வந்து குறைய இருக்கிறதால தான் நான் அழிச்சு வேலைஞ்சு செய்கிறேன். அதில் பிரச்சனையில் இருந்தால் கட்டாயம் சுட்டி காட்டுங்க. எதிர்காலத்தில் நாங்கள் பெருசாக செய்வோம். சரியா பிள்ளைகள்? ஓகே. அடுத்து we are fond of.
எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். We are fond of, என்னென்ன நாங்கள் தானே, அப்போ எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னத்தை ரொம்ப பிடிக்கும்? The teacher, அந்த ஆசிரியரை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஆசிரியர்னா எங்களுக்கு ரொம்ப விருப்பம். நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆசிரியர்னா எங்களுக்கு ரொம்ப விருப்பம். அப்போ we are fond of the teacher, அந்த ஆசிரியருக்கு அந்த ஆசிரியரை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கிளியரா பிள்ளைகள்? ஆங்கிலம் உங்களுக்கு ஈஸியாக விளங்கிக்கும் என்று நான் நம்புகின்றேன். மீண்டும் சொல்ல பாருங்க, இப்போ உங்களுக்கு நான் சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. அந்த பேனையை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி சொல்கிற சொல்லுங்க பாப்போம். I am fond of the pen. கிளியரா? I am fond of the pen. அந்த பேனையை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி சொல்லுவீங்க? I am fond of my father. I am fond of my father. எங்களோட அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி சொல்லுவீங்க? I am fond of my mother. I am fond of my mother. எங்களோட அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய பிள்ளைக்கு சாக்லேட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். எப்படி சொல்லலாம்? என்னுடைய பிள்ளைக்கு சாக்லேட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். எப்படி சொல்லலாம்? My son. Son என்பது என்ன? மகன். என்ன மகன் எடுத்துக்கலாம். அல்ல நம்ம சைல்டு எடுத்துக்கலாம். My child is, என்ன சைல்டு என்பது என்ன? ஒருமை தானே. My child is fond of chocolate. என்னுடைய பிள்ளைக்கு சாக்லேட் என்றால் ரொம்ப பிடிக்கும். என்னுடைய வந்து சின்ன குட்டி பாப்பாவுக்கு போகணுன்னா ரொம்ப பிடிக்கும். எப்படி சொல்கிற குட்டி பாப்பா எப்படி சொல்கிற English இல்? லிட்டில் பேபி. எப்படி சொல்கிற பிள்ளைகள்? லிட்டில் பேபி அப்படி சொல்லுங்க அப்பா. Very good, excellent. My little baby is fond of phone. My little baby is fond of phone. கிளியரா பிள்ளைகள்? இன்னும் ஒரு ரெண்டு மூணு உதாரணம் நம்ம பார்ப்போம், கவனிச்சுக்கொள்ளுங்க. நோட்ஸை எல்லாரும் கட்டாயம் கொப்பி ஒன்று வாங்கி எழுதி எடுங்க. நீங்கள் எழுதி எடுத்து படிக்கும்போது தான் ஈஸியாக அந்த ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ள முடியும். ஆகவே கட்டாயம் இதை எழுதி எடுத்து கட்டாயம் கற்றுக்கொள்ளுங்க. ஓகே, அடுத்தது நம்ம பார்ப்போம். சரி, இப்போ நாம பார்ப்போமா இன்னொரு விஷயம் பார்ப்போம். இப்போ நான் சொல்லுவாங்க தானே, இப்போ பாருங்க, இப்போ இப்போ பார்ப்போம் என்ன சொல்லலாம். எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும் என்றெல்லாம் நம்ம பேசணும் தானே பிள்ளைகள். இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், எனக்கு அவனை பிடிக்கவே மாட்டா, எனக்கு அவளை பிடிக்கவே மாட்டா. எப்படி சொல்கிற சொல்லுங்கப்பா. இப்போ நம்ம சொல்கிறோம், எனக்கு அவளை பிடிக்கவே மாட்டா, எனக்கு அவனை பிடிக்கவே மாட்டா. எப்படி சொல்கிற? நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க, ஐ வந்து என்ன வருவார்? ஏ வருவார். ஆயா Fond of you. I am fond of யூண்டா எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும். I am fond of you, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும். இல்லாட்டி நீ என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை தான் சொல்கிற. இங்கிலீஷில் எப்படி சொல்லுவாங்க? I am fond of you, நீ என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிற. இப்போ சொல்லுங்க பாப்பா, எனக்கு நீ எனக்கு எனக்கு ஒன்றை பிடிக்கவே மாட்டா, எப்படி சொல்கிறது? எனக்கு ஒன்றை பிடிக்கல எப்படி சொல்கிற? அதுக்கு நீங்கள் பிள்ளைகள் கஷ்டப்பட தேவையில்ல. இந்த ஏ மிஸ்ஸாவோட ப்ளஸ் நொட்டை சேர்த்தீங்கன்னா சரி, அவ்வளோதான். இந்த ஏ மிஸ்ஸாவோட நொட்டை சேருங்க. விளங்கா பிள்ளைகள்? சேர்த்தா போதும், அவ்வளோதான். இப்போ உதாரணம் கவனிச்சுக்கொள்ளுங்க அப்பா. இந்த ஏமோட ப்ளஸ் நொட்டை சேர்த்தா சரி, இந்த இஸ்ஸோட ப்ளஸ் நொட்டை சேருங்க, ஆவோட ப்ளஸ் நொட்டை சேருங்க, அவ்வளோதான். Am plus not aren't, is plus not isn't, are plus not aren't. கிளியரா பிள்ளைகள்? அவ்வளோதான். இப்போ பாருங்க, I am fond of you, நீ என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி சொல்கிறோம். அடுத்து ரெண்டாவது சொல்ல, உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்காது, எப்படி சொல்ல? உனக்கு உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கல அப்படி சொல்ல என்ன சொல்ல? இந்த ஏ மட நொட்டை சேர்க்கணும். இப்போ பாருங்க, ஐ ஆம் not. கிளியரா பிள்ளைகள்? இந்த ஏமை தொடர்ந்து நொட் வந்தா சரி, இந்த ஏ மிஸ் ஆக தொடர்ந்து நொட் வந்து I am not fond of you. I am not fond of you. உன்னை எனக்கு பிடிக்க மாட்டா, உன்னை எனக்கு பிடிக்கவே மாட்டா. கிளியரா? I am not fond of you, உன்னை எனக்கு பிடிக்கல சொல்கிறேன். இப்போ பாருங்க, he is fond of her. He is fond of her. அவனுக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். He is fond of her. அவனுக்கு அவளை ரொம்ப பிடிக்கும் இப்படி நம்ம சொல்கிறோம். இப்போ பாருங்க, அவனுக்கு அவளை பிடிக்கவே மாட்டான், அதனால தான் சண்டை பிடிக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ அதுக்கு எப்படி சொல்ற? அவனுக்கு அவளை பிடிக்கவே மாட்டா, இந்த இஸ்ஸட நொட் சேர்த்தா சரி, அவ்வளோதான். கிளியர் பிள்ளையர்? வேற ஒன்றும் இல்லை. பாருங்க, he is not, he is not fond of her. He is not fond of her. அவளுக்கு அவனை சாரி அவனுக்கு அவளை பிடிக்கவே மாட்டா, அவனுக்கு அவளை பிடிக்கவே மாட்டா. அதாவது அல்லது இப்படி எடுத்துக்கலாம், எப்படி? அவள் என்றா அவனுக்கு பிடிக்கவே மாட்டா, அவளை கண்ணிலே காட்டல நம்ம சொல்றோம் இல்லையா? அவனை கண்ணிலே காட்டல, அவளை கண்ணிலே காட்டல அப்படின்னு பேசுறோம் இல்லையா? அதுக்கு தான் இங்கிலீஷில் சொல்ல அப்படி, he is not fond of her. He is not fond of her. அவளை அவனுக்கு பிடிக்கவே மாட்டா. இப்போ சொல்ற, உனக்கு உங்களோட பாப்பாவை ரொம்ப பிடிக்கும், எப்படி சொல்கிறோம்? நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. உனக்கு உங்களோட அப்பாவை ரொம்ப பிடிக்கும், எப்படி சொல்கிறோம்? You are fond of your father. Your father.
உனக்கு உங்களோட அப்பாவை ரொம்ப பிடிக்கும் இல்லைண்டா அப்படி எடுத்துல உங்க அப்பாண்டா உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி எடுத்துக்கொள்கிறோம் தானே. You are fond of your father. உங்களோட அப்பாவுக்கு உனக்கு ரொம்ப பிடிக்கும் அல்லது உங்கள் அப்பாண்டா உனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ என்ன சொல்கிற? உங்கள் அப்பா உங்கள் அப்பா உனக்கு கண்ணிலே காட்டியலாம், உங்கள் அப்பாவை உனக்கு பிடிக்கவே மாட்டா அப்படின்னு சொல்றதுக்கு என்ன சொல்லுவோம் பிள்ளைகள்? இந்த ஆவோட நொச்சை சரி எப்படி சேர்ப்போம்? You are not fond of your father. Your father. உங்களோட அப்பா உனக்கு ஒரு பிடிக்கவே மாட்டா சொல்கிறோம் இல்லையா? உனக்கு உங்கள் அப்பாவை கண்ணுலேயே காட்டியலா, அந்த அளவுக்கு காண்டில் இருக்கிறான் அப்படி நம்ம பேசுகிறோம் இல்லையா பிள்ளையே? அவன் இவ்வளவு தான் பிள்ளைகள் இங்கிலீஷில் நம்ம பெருசாக அலட்டி கொள்றதுக்கு ஒன்றுமே இல்லை. கிளியரா பிள்ளையே? இப்போ உங்களுக்கு விளங்கி பாருங்க. I am fond of you, ஒன்றுண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I am not fond of you, ஒன்று எனக்கு பிடிக்கவே மாட்டேன். கிளியரா? My father is fond of me, எங்களோட அப்பாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். My father is not fond of me, எங்களோட அப்பாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்க மாட்டா. அடுத்து சொல்கிற பாருங்க, we are fond of என்ன அவர் ஸ்கூல் டீச்சர்ஸ், எங்களுடைய பாடசாலை ஆசிரியர்கள் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். We are not fond of our school teachers, எங்களுடைய ஆசிரியர் எங்களுடைய பாடசாலை ஆசிரியர் எங்களுக்கு பிடிக்கவே மாட்டார். விளங்குதா பிள்ளைகள்? உங்களுக்கு இவ்வளவும் ஈஸியாக விளங்கிக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த நோட்ஸ் எல்லாம் தொகுத்தெடுத்து எழுதி ஈஸியாக வந்து ப்ராக்டிக்கலில் எடுத்துக்கொள்ளுங்க. ப்ராக்டிக்கலில் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது தான் ஈஸியாக ஆங்கிலம் உங்கள்கிட்ட வந்து சேரும். நாளைக்கு நாங்கள் உங்களுக்கு Spoken English கிளாஸில் முதலாவது பெஸ்ட்டு வந்து நாளைக்கு ஸ்டார்ட் ஆக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். எல்லோரும் வந்து கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதங்க. கட்டாயம் நீங்கள் மோட்டிவேட் பண்ணுங்கள். முப்பது நாளைக்குள்ளே நீங்கள் ஆங்கிலம் பேசுவது நூறு வீதம் உண்மை என்பதை யாருமே மறக்க முடியாது. ஓகே ஓகே அப்போ உங்களுக்கு எல்லாம் விளங்கிக்க அப்படின்னு நான் நினைக்கின்றேன். ஓகே, அப்போ உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் உங்கள் முர்ஷாத். இத்துடன் இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்கிறேன். பாய்.